திருடிகளே சரணம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இங்கே வாழற வாழ்க்கை ஒரு நிறைவான வாழ்க்கையாக முடிவு செஞ்சுட்டு எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் வீடு பேர் அடைவது எப்படி அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சுலபமாக. ஏன்னா இப்போ நம்ம வாழற வாழ்க்கையில் நிறைகள் இருக்கும், குறைகள், இன்பம், துன்பம், கஷ்டம் எவ்வளோ இருக்குது, கர்மா எல்லாம் இருக்குது. இது எதையுமே நம்ம தாங்கிட்டு போகக்கூடாது. இறைவனடி சேர்ந்துடணும். கடைசியாக இப்போ வாழற வாழ்க்கை நிறைவாக இருக்கணும், கடைசியாக இறைவனடி சேர்ந்துடணும். இதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான். இதுக்கு திருஞான சம்பந்தர் ஒரு அருமையான ஒரு பதிகம் இயற்றியிருக்காங்க. யாரை பற்றி இயற்றியிருக்காங்க அப்படின்னா, திருச்சி நம்மளுடைய மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் கோயில் இருக்கு இல்லைங்களா, அங்கே தாயுமானவர் அப்படின்னு இருக்காங்க சிவபெருமான். அவங்களுக்கு ஒரு பதிகம் இயற்றியிருக்காங்க. அந்த பதிகம் தான் இன்னைக்கு நம்ம சொல்ல போகிறோம். இந்த பதிகம் உங்களால் முழுவதும் படிக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா முழுவதும் படிங்க. இல்லைன்னா ஒரே ஒரு பாடல் மட்டும் நான் கொடுக்குறேன். அந்த பாடலை தினமும் 12 முறை சொல்லணும். நீங்கள் ஆரம்பிக்கிறது திங்கக்கிழமையாக ஆரம்பிங்க. ஆரம்பிச்சுட்டு ஒரு 12 முறை அந்த ஒரு பாடலை மட்டுமே சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னா இப்போ நம்ம இருக்கிற வாழ்க்கை நிறைவானதாகவும் இருக்கும். இதற்கு அப்புறமும் நம்மளுடைய இது நிறைவடையும். என்ன பாடல்னு பார்த்துடலாங்களா? நன்றுடையானை தீயது இலானை நரை வெள்ளேறு ஒன்று உடையானை உமை ஒரு பாகம் உடையானை சென்று அடையாத திருவுடையானை சிராப்பள்ளி குன்று உடையானை கூற என்றுள்ளம் குளிருமே. என்னுள்ளம் குளிருமே. திரும்பி சொல்கிறேன். நன்றுடையானை தீயதிலானை நரைவெள்ளேறு ஒன்று உடையானை உமை ஒரு பாகம் உடையானை சென்று அடையாத திருவுடையானை சிராப்பள்ளி குன்று உடையானை கூற என் உள்ளம் குளிருமே. இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நன்மைகளையே தனக்கு உடைமையாகவும் கொண்டவனை சிவபெருமான சொல்றாங்க. தீயது ஒன்றேனும் இல்லாதவனை, மிக வெண்மையான ஆணேற்றை தனக்கு ஊர்தியாக கொண்டவனை, பார்வதியை ஒரு பாகமாக உடையவனை, அவனது அருளால் அன்றி சென்றடைய முடியாத வீடு பேராகிய செல்வத்தை உடையவனை, சிராப்பள்ளி குன்றில் எழுந்தருளியுள்ளவனை போற்ற என் உள்ளம் குளிரும். இதுதான் அந்த பாடலினுடைய அர்த்தம். நம்ம எல்லாருக்குமே வீடு பேறு அப்படிங்கிறது எளிமையாக கிடைக்கிறதுக்காக தான் இந்த பாடல். இந்த பாடலை நம்ம தினமும் 12 முறை சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கர்மா, துன்பங்கள் எல்லாமே அழிஞ்சு போயிடும். சிவபெருமான் நம்மளுடைய அழிக்கும் கடவுள்னு சொல்லுவோம். என்னத்தை அழிப்பார்? நம்மளுடைய கர்மாவை அழிப்பார். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தீயதை அழிப்பார். அழித்து நம் எல்லோரையும் நிறைவாக வாழ வைத்து அவரே நமக்கு முக்தியையும் கொடுக்கக்கூடியவர். இதை திருஞான சம்பந்தர் அவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க. இந்த தாயுமானவர் கோயிலில் இன்னொரு ஒரு ஸ்பெஷல் உண்டு.
ரெண்டு விஷயத்துக்கு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, வீடு கட்டணும்னு நினைக்கிறாங்க, இல்லை குழந்தை பேர், அதுவும் ஆண் குழந்தை வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அந்த கோயிலுக்கு போயிட்டு தாயுமானவர்கிட்ட பிரார்த்தனை வச்சுட்டு வந்துடணும். அது நடந்து முடிஞ்சிடுச்சுன்னா நான் ஒரு வாழைத்தாறு, வாழைப்பழம் இல்லை வாழைத்தாறு கொண்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு வருவாங்க. கண்டிப்பாக அது முடிஞ்சிரும். முடிஞ்சிடுச்சுன்னா அவங்களே அந்த வாழைத்தாரை கீழேருந்து மேலே தாயுமானவர்கிட்ட எடுத்துகிட்டு போய் அதை கொடுத்துட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வருவாங்க. அதற்கும் அந்த கோயில் வந்து ஃபேமஸ். ரொம்ப போய் செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நம்ம எல்லோருமே சிவபெருமானை பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நிறைவானதாக இருக்கும். இங்கே யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும், மலர் மருத்துவம் கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு அந்த பதிவில் வரக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.